வணக்கம் நண்பர்களே, இந்த வாரம் சண்டே மார்க்கெட் ஸ்பெஷல் என்ன, வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். நான் கையில் எடுத்து பார்க்குறேன் பார்த்தீங்களா, இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நிலவு ஸ்டார் கிளியராக தெரியுங்க. சூப்பர் கண்டிஷனில் இருக்குது. இன்னமும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனில் தான் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் பித்தளை. இது நம்ம சேனல் சேல்ஸ் தான் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த 1 ரூபா, 2 ரூபா, 5 ரூபா, 10 ரூபா கட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே ஃப்ரெஷ் கட்டு தாங்க. எல்லாமே சூப்பர் கண்டிஷனில் இருக்குது. நான் கையில் எடுத்து காமிக்கிறது வந்து கிளாக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிளாக் வந்து மொத்தம் நம்ம இந்தியாவோட சேர்த்து மொத்தம் 4 கண்ட்ரி வரும். சரிங்களா? லண்டன் அந்த மாதிரி ஒரு 3 கண்ட்ரி இந்தியாவோட சேர்த்து மொத்தம் 5 கண்ட்ரியோட சேர்த்து வரும். சூப்பராக ஃபுல் அண்ட் ஃபுல்லு வந்து பார்த்தீங்கன்னா பித்தளை இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடுமே வந்து லென்ஸு, பெரிய லென்ஸு. இந்த கிராம போன முதல் கொண்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டிங்கில் தான் இருக்குது. பாக்ஸ் மாடலுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் கண்டிஷனில் இருக்குது. அதே மாதிரி நான் கையில் எடுக்கிறேன் பார்த்தீங்களா, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 7 லென்ஸ் வரும். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே பக்காவாக இருக்கும். இது டெஸ்கம்னு சொல்லுவாங்க இது. அதே மாதிரி காயினில் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வித்தியாசமான காயின் கொண்டு வந்திருக்காங்க. ஒரு பைசா, அரை பைசா அந்த மாதிரி ஏகப்பட்ட இந்த காயின் வந்து பார்த்தீங்கன்னா மன்னர் காலத்தில் யூஸ் பண்ண காயினுங்க. இதுக்கு பேர் வந்து பொட்டுக்கன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பாக்கெட் வச்சு வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட்டான மாடல் பாக்கெட் வச்சுங்க. இதெல்லாம் வந்து ஆட்டோமேட்டிக் இருக்குது, பேட்டரி டைப் இருக்குது, பைனாகுலர் எல்லாமே அந்த மாதிரி நிறையா இருக்குது. ராமர் பட்டாசில் வந்து பார்த்தீங்கன்னா 50 கிராம், 100 கிராம் நிறைய வித்தியாசமான காயின். இப்போ இந்த கையில் எடுக்கிற பார்த்தீங்கன்னா இந்த கிளாக்கு வந்து பார்த்தீங்கன்னா தூரத்தில் இருந்து பார்த்தாவே நல்லா கிளியராக தெரியும். நல்ல லென்ஸ் உள்ள கிளாக்கு தான். இதுவும் பித்தளை எல்லாமே ஸ்டாண்டில் வச்சு பார்க்கலாம். சூப்பர் கண்டிஷன் தான் இருக்குது. ரன்னிங்கில் தாங்க இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த டெலிஃபோன்லாம் இன்னமும் பார்த்தீங்கன்னா டயல் வேலை செய்யும். அதிலே வந்து இது டிஃப்ரெண்ட்டான மாடல் வந்து பார்த்திங்கன்னா கீழே கிளாக் இருக்கும், மேலே டயல் இருக்கும். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபோன் பார்க்கும்போது டைம், நம்ம ஃபோன் கால் பண்ணணும்னா டைமை பார்த்து உடனே கால் பண்ணுற மாதிரி அந்த காலத்தில் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மர ஃபோன் எல்லாமே நல்ல கண்டிஷன் தாங்க இருக்குது. எல்லாமே பர்ஃபெக்டான கண்டிஷன். அந்த கையில் எடுக்கிற கூஜாலாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வெயிட்டே 2-2.5 கிலோவுக்கு மேலே இருக்குங்க. அந்த காலகட்டத்தில் இந்த கூஜாலாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. இன்னமும் கீழே விழுந்தா கூஜா ஒன்றுமே ஆகாது, அந்த அளவுக்கு இருக்குது. வெண்கலத்தில் சூப்பராக இருக்குது. பார்த்தீங்க ஒரு 2 கூஜா வச்சுருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெத்தலை பெட்டி, அதாவது ஒரு பறவையில் ஒரு வெத்தலை பெட்டி. அந்த காலத்தில் டிஃப்ரெண்ட்டான மாடல்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து பழமையான ஒரு செம்பு, காப்பர் செம்பு. அந்த காலகட்டத்திலாம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி குடிக்கிறதோ யூஸ் பண்ணுறது எல்லாமே காப்பர்லாம் எல்லாமே யூஸ் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டிச்சேரி சண்டே மார்க்கெட்டு தாங்க. நம்ம வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை போடுறோம். மற்ற நாளில் ரெகுலர் கடை வந்து பார்த்திங்கன்னா அரவிந்த் ஆசிரமத்துக்கு ஆப்போசிட்டில் நம்மள்ட்ட ரெகுலர் கடை இருக்குதுங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பழமையான பொருள் எது வேணுமாலும் நம்மள்ட்ட வாங்கிக்கலாம். நோட்டு, காயின்லேருந்து எல்லாம் டிஃப்ரெண்ட்டான ஐட்டம் எல்லாமே நம்ம வச்சுருக்கோம். ஏகப்பட்ட ஃபாரின் நோட்டும் சரி, ஃபாரின் காயினும் சரி, அந்த மாதிரி வந்து பழமை மாறாமல் நிறைய பொருள் நம்ம வச்சுருக்கோம். இந்த சோல்ஜர்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் ஒரு போர் வீரர் மாதிரி மூணுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான மாடலுங்க. இதுவும் பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் இது எல்லாமே சேல்ஸ் தான் கொடுத்துருக்கேன். இதெல்லாம் எங்கே இருந்தாலும் நீங்கள் பார்த்துட்டு வீடியோ பார்த்துட்டு எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டுனா ஜிபே பண்ணி உங்கள் வீட்டு அட்ரஸ் மட்டும் இருந்தால் போதும், கண்டிப்பாக கொரியர் பண்ணணும். கொரியர் வந்து உங்கள்கிட்ட சேர்ற வர என்னோடய பொறுப்பு. கொரியர் கரெக்டாக வந்து சேர்ந்துடும். இந்த மாதிரி எந்த பொருள் வேணாலும் நீங்கள் எங்கள்கிட்ட ஃபோன் பண்ணி கண்டிப்பாக கேட்கலாம்.